நிலா ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க தன்னோட ஃப்ரெண்டு கூட. ஏதோ ப்ராஜெக்டை பற்றி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ அவங்க பாஸ் ரகு வராரு. ரகு நிலா கிட்ட அந்த ப்ராஜெக்ட் ஒர்க் கம்ப்ளீட் ஆயிடுச்சான்னு கேட்குறாரு. நிலா மோஸ்ட்லி ஆயிடுச்சுன்னு சொல்ல, ஓகே நீங்கள் நாளைக்கு அந்த ப்ராஜெக்டை பார்ட்டி முன்னாடி ப்ரெசன்டேஷன் பண்ணுறீங்களான்னு கேட்க நிலாவும் ஓகே சொல்கிறாங்க. நாளைக்கு டிலே பண்ணாமல் ஆஃபீஸ் வந்துடுங்க, அந்த ப்ராஜெக்ட் ஒர்க்கை ப்ரெசென்ட் பண்ணி கம்பெனிக்காரங்களை சாட்டிஸ்ஃபை பண்ண வேண்டியது உங்கள் வேலை, ஓகே டேக் கேர்னு சொல்லிட்டு போயிடுறாருங்க ரகு. அப்போது நிலாவோட வக்கீல் நிலாவுக்கு கால் பண்ணி நாளைக்கு டைவர்ஸ் கேஸ் ஹியரிங்க்கு வர்றதா சொல்கிறாங்க. நாளைக்கு பத்து மணிக்கு கோர்ட்டுக்கு வர சொல்ல நிலா தனக்கு முக்கியமான மீட்டிங் இருக்கிறதா சொல்கிறாங்க. ஓகே நான் பார்த்துக்கிறேன்னு அவங்களும் சொல்லிடுறாங்க. சந்தா சேரனுக்கும் அனீஸுக்கும் சாப்பாடு கொண்டு வராங்க. சேரன் தன்னோட சாப்பாட்டு பேக்கை எடுக்க வேண்டாம் நானே உங்களுக்கு சேர்த்தி கொண்டு வந்திருக்கிறேன்னு சொல்லி அனீஸுக்கும் சேரனுக்கும் பரிமாறுறாங்க. அப்போது அனீஸுக்கு ஃபோன் வர அவர் சாப்பாடு தட்டை தூக்கிட்டு ஃபோன் பேச போயிடுறாருங்க. சேரன் சந்தாவுக்கு சப்பாத்தியை போட்டு சந்தாவையும் சாப்பிட சொல்கிறாங்க. சந்தாவும் சந்தோஷமாக வாங்கி சாப்பிட்றாங்க. சந்தா சேரன்கிட்ட தனக்கு வளையல் வாங்கி தர சொல்கிறாங்க. அவரும் கண்ணாடி வளையல் வாங்கி தரதா சொல்லிட்டு ரெண்டு பேரும் சாப்பிட்றாங்க. வீட்டில் பாண்டியன், பல்லவன், நிலா எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்க. சோழன் மழையில் நனைஞ்சுக்கிட்டே வேகமாக வீட்டுக்குள்ளே ஓடி வராரு. என்ன அதுக்குள்ளே எல்லாரும் வீட்டுக்கு வந்துட்டீங்கன்னு கேட்குறாரு. பாண்டியன் மழையினால கடை இருக்கிற தெரு பூரா தண்ணி தேங்கி நடக்கவே முடியல, அதனால சீக்கிரமாக வந்துட்டதா சொல்கிறாரு. ஏன் இன்னைக்கு உனக்கு மழையினால் நிறைய சவாரி வருமே, நீ ஏன் சீக்கிரம் வந்துட்ட அப்படின்னு கேட்க, இல்லை ரோடு முழுசாக குண்டும் குழியுமா இருக்குது, நிலாவும் தனியாக வீட்டில் இருப்பாங்க, அதனால தான் சீக்கிரமாக வீட்டுக்கு வந்துட்டேன்னு சொல்கிறாரு. சேரன் எல்லாத்துக்கும் டீ போட்டு கொடுக்குறாரு. சேரன் காலையில் சமைச்ச சாப்பாட்டில் உப்பு அதிகமாக இருந்ததை பற்றி எல்லாரும் பேசி சேரனை ஓட்டுறாங்க. சோழன், அண்ணா இனிமேல் நம்ம வீட்டில் எல்லாம் நார்த் இந்தியன் சமையலாக தான் இருக்க போகுது போல அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல சேரனுக்கு சிரிப்பு அடக்கவே முடியலைங்க. சேரனையும் சந்தாவையும் சேர்த்து வச்சு எல்லாரும் பேசிகிட்டு இருக்கும்போது அதை கேட்ட நடேசன், அந்த கல்யாணம்லாம் வேண்டாண்டா, நான் சொல்கிறத கேளு அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்ட பாண்டியனும் பல்லவனும் ஆள் ஆளுக்கு நடேசனை கண்டபடி திட்டுறாங்க. என்னவோ பண்ணி தொலைங்கன்னு சொல்லிட்டு நடேசன் வெளியே போயிடுறாரு. சோழன் நிலா கிட்ட நாளைக்கு கோர்ட் ஹியரிங் பற்றி பேசிட்டு நாளைக்கு எனக்கு முக்கியமான சவாரி இருக்குங்க, என்னால் போக முடியாதுன்னு சொல்கிறாரு. நம்ம சோழனும் நிலாவும் க்யூட்டான ஜோடியாக இருக்காங்க. சோழன் நிலா மேலே ரொம்ப பாசமாகவும் அன்பாகவும் இருக்காருங்க. ஆனால் நிலா மேலே காதல் இல்லாத மாதிரி காட்டிக்கிறாரு. நிலாவும் டைவர்ஸ் கேஸை எப்போ வாபஸ் வாங்க போகிறாங்கன்னு தெரியலைங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாங்க. இதுலைங்க சேரன் சந்தா காதல் கல்யாணம் எப்படி போகும்னு நினைக்கிறீங்க? சேரனோட பெரியப்பா செருபுரம் அத்தை கஸ்தூரியும் இதை கேள்விப்பட்டு சேரன் குடும்பத்தை கண்டமேனிக்கு திட்ட போகிறாங்க. படு கேவலமாக பேசுவாங்க. நடேசனும் கலாச்சாரம் பண்பாடு வேற மாநிலம் அப்படின்னு தன் பங்குக்கு பேசுவாருங்க. எப்படியோங்க சேரனும் சந்தாவும் நல்லா பழகி ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு வாழ்ந்தாங்கன்னா போதுங்க. வாழ்க்கையில் ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு விட்டு கொடுத்து போனோம்னாவே வாழ்க்கை நிம்மதியாக இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.